வணக்கம். சென்னை velacheryயில் தங்க நகையை கூட்டுறவு வங்கி மற்றும் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வலியுறுத்தி நலசங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்தியாவில் கடந்த 4 ஆண்டுகளில் தங்கத்தின் விலை பல்வேறு மடங்காக உயர்ந்து ஏழை எளிய மக்கள் தங்கள் பயன்பாட்டிற்கு தங்க நகைகளை வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதனை கருத்தில் கொண்டு சென்னை velachery Gandhi சாலையில் இயங்கி வரும் தமிழ்நாடு ஏழை எளியோர் மக்கள் நல சங்கம் சார்பில் சங்க தலைவர் லிங்கபெருமாள் அவர்களின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிலும் குறிப்பாக தங்க நகைகளை கூட்டுறவு வங்கிகள் மற்றும் ரேஷன் கடைகளில் செய்கூலி இன்றியும் GST இன்றியும் விற்பனை செய்ய தமிழக அரசை வலியுறுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் என ஏராளமானோர் தங்கள் கைகளில் மெழுகுவர்த்தி மற்றும் தங்க நகை புகைப்படத்தை ஏந்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்க நகைகளை ஏழை எளிய மக்கள் வாங்கும் விதமாக ரேஷன் கடைகளில் வழங்க வேண்டும் எனவும் கோஷங்களை எழுப்பினர்.
வேண்டாம், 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 வேண்டாம்.
விற்பனை செய், விற்பனை செய், விற்பனை செய். எளிய மக்களுக்கும்
வேண்டும், வேண்டும்.
கூட்டுறவு வங்கிகளில் விற்பனை செய்ய வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
குறைந்த விலையில் தங்கம் வேண்டும்.
குறைந்த விலையில் தங்கம் வேண்டும்.
வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
எளிய வீட்டு பெண்களுக்கும் நகைகள் வேண்டும்.
எளிய வீட்டு பெண்களுக்கு நகைகள் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.